ஓம் முருகா வேல் முருகா vetrivel muruga. என் அன்பு குழந்தையே, நீ ஆசைப்பட்ட அத்தனை விஷயங்களும் ஒவ்வொன்றாக உன்னுடைய கரம் வந்து சேரக்கூடிய அந்த நேரம் வந்து விட்டது. எல்லாம் சரியாகிவிடும், நமக்கு வெற்றி கிடைத்துவிடும், நம் வாழ்க்கையில் மிகப்பெரிய இன்பம் வர காத்திருக்கின்றது என்று மனதிற்குள் எப்பொழுதும் நேர்மறையாக நினைக்க கற்றுக்கொள். உன்னுடைய வாழ்வின் மீது நீ எப்பொழுதும் கவனம் செலுத்து. நீ செய்கின்ற ஒவ்வொரு செயல்களின் மீதும் உனக்கு கவனம் அதிகமாக இருக்க வேண்டும். எந்த ஒரு செயலையும் தள்ளி போட பழகாமல் செய்ய வேண்டிய காரியங்களை எல்லாம் உடனுக்குடன் செய்ய பழக வேண்டும். நாளை பார்த்து கொள்ளலாம் என்று எதையும் தட்டி கழித்து விடாதே. வருகின்ற நாட்களையெல்லாம் நீ சுதந்திரமாகவும் சந்தோஷமாகவும் வாழ வேண்டும் என்றால் இன்றைய தினத்தை நீ நன்றாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இன்றைய தினத்தை தொலைத்துவிட்டு நாளைய சந்தோஷத்தை தேடுவதில் பலன் இல்லை. இன்றைய தினத்தை நீ எப்படி பயன்படுத்துகின்றாய் என்பதில்தான் உன்னுடைய எதிர்கால வாழ்க்கையின் சந்தோஷம் அடங்கி இருக்கின்றது. உன்னுடைய குறிக்கோள் என்ன, லட்சியம் என்ன என்பதை நீ தெளிவாக மனதில் ஏற்றிக்கொள்ள வேண்டும். அது கிடைக்க வேண்டும் என்று போராடும் பொழுது எந்த ஒரு அலட்சியமும் உன் மனதில் எழுந்துவிடக்கூடாது. எந்த ஒரு கவனக்குறைவும் இல்லாமல் உன்னுடைய செயல்களில் முழு வீச்சாக நீ இறங்க வேண்டும். நினைத்ததை அடைந்தே தீருவேன் என்பதில் உன்னுடைய மனமானது மிகவும் உறுதி காண வேண்டும். வாழ்க்கையில் நீ செய்கின்ற எல்லா செயல்களையும் எப்பொழுதும் கவனித்தபடியே இரு. ஒரு பொழுதும் அந்த முயற்சியில் தொய்வை கொண்டு வராதே. உன்னுடைய முயற்சியை வீணென்று சொல்பவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் இருந்தபடிதான் இருப்பார்கள். அவர்களுடைய பேச்சுக்களை எல்லாம் காதில் வாங்கிக் கொள்ளாமல் எதிர்மறையானவர்களையெல்லாம் சற்று விலக்கி வைத்து விட்டு உன்னுடைய செயல்கள் என்னவோ அதை நீ செய்ய பழக வேண்டும். அதிக மதிப்புடையவர்கள் எப்பொழுதும் பிறருடைய விஷயங்களில் ஓரளவிற்கு மேல் தலையிடுவது இல்லை. மதிப்பு பிறரால் குறைக்கப்பட்டவர்கள்தான் பிறருடைய விஷயங்களில் தலையிட்டு அவர்களின் மீது குறை கண்டுபிடித்து கொண்டு தேவையில்லாத செயல்களிலும் ஈடுபட்டு வருகின்றார்கள். அப்படிப்பட்ட மனிதர்களை பற்றிய எண்ணங்களையும் அவர்களுக்காக நீ செலவிடும் நேரத்தையும் குறைத்து கொள். உன் மனதில் இருக்கின்ற அத்தனை வேண்டுதல்களும் நிறைவேற வேண்டுமானால் உன்னுடைய வேலையில் நீ முழுவதுமாக ஈடுபட வேண்டும். முழு வீச்சாக நீ இறங்கும் பொழுது சாதிக்க முடியும், செய்து காட்ட முடியும், கிடைத்துவிடும், பெற்றுவிட முடியும் என்று பல நல்ல எண்ணங்களை வளர்த்து கொண்டு நீ உன்னுடைய வேலையில் இறங்கும் பொழுது அது என்னுடைய அருளோடு சேர்ந்து உன்னுடைய முயற்சியும் என்னுடைய அருளும் மிகப்பெரிய வெற்றிக்கு உன்னை வழிவகுக்கும். உன்னுடைய மதிப்பு பல மடங்கு கூடக்கூடிய அளவிற்கு நிகழ்வுகள் எல்லாம் நடக்கப் போகின்றது. எந்த குறையும் இல்லாமல் மிகப்பெரிய நிறைகளை பெற்று உன் வாழ்க்கை சந்தோஷமாக மாறும் நேரம் வந்து விட்டது. நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களும் உனக்கு ஒவ்வொன்றாக நடக்கப் போகின்ற நேரம் வந்து விட்டது.
உன்னுடைய பிரார்த்தனை எல்லாம் நிறைவேறக்கூடிய நேரம் வந்து விட்டது. நீ கேட்டது எல்லாம் கிடைக்கக்கூடிய நேரம் தொலைவில் இல்லை, மிக மிக அருகில் இருக்கின்றது. நீ ஆனந்தமாய் சந்தோஷமாய் வாழப்போகின்றாய். உன்னுடைய வேலைகள் எல்லாம் நான் பலவற்றை சுலபமாக முடித்து வைத்திருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு இனி எந்த ஒரு தடையும் இல்லை, தடங்களும் இல்லை. நீ நினைத்த எண்ணங்கள் எல்லாம் சுகமாக ஈடேறும். உனக்கான நல்லது நடந்தே தீரும். நம்பிக்கையோடு இரு என் குழந்தையே, நல்லதே நடக்கும்.